வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்தில் இருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் இருபதாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே ஒரு அரசியல் மாற்றம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த அரசியல் மாற்றம் ஒரு நல்ல மாற்றமாக அனைவரும் உணர்கிறார்கள். இந்த மாற்றம் தொடருமா இல்லையெனில் வழமை போல நாங்கள் முப்பத்தைந்து நாற்பது வருடங்கள் என்று எழுபது வருடங்களாக நாங்கள் பார்த்த விடயங்களே இடம்பெறப் போகிறதா என்கின்ற விடயங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்தியா, சீனா இந்த இரண்டு நாட்டுக்கும் இடையிலே இலங்கை சிக்குண்டு தவித்த பல பல்வேறு சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அதிலிருந்து இலங்கையை மீட்ட சந்தர்ப்பங்கள் பலது இருக்கிறது. இருப்பினும் அந்த இரண்டு நாடுகளினுடைய அழுத்தங்களும் இலங்கை மீது இருக்கிற நேரத்திலே அமெரிக்காவும் தன்னுடைய பங்குக்கு சில அழுத்தங்களை பிரயோகித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஒரு சிறிய நாடு பல பக்கத்தினால் அழுத்தங்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே பல விடயங்கள் பார்க்கப்படுகிறது. தெற்கு அரசியல் ஒரு வாறு மாற்றத்தை கண்டிருக்கின்ற நிலையிலே வடக்கரசியல் தொடர்ச்சியாக இழுபறி நிலையிலேயே இருக்கிறது. ஒரு ஆயுத போராட்ட தோல்விக்கு பிறகு ஜேவிபி எவ்வாறு தன்னை மாற்றிக்கொண்டதோ அதே போல tamil தலைமைகளும் தம்மை மாற்றிக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இருப்பினும் இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது மொத்தமாக எட்டு என்கின்ற நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே யாழ் மாவட்டத்தில் இருந்து மாத்திரம் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்த நேரத்திலே இப்பொழுது எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமாக சேர்ந்து பெற்றிருக்கிறார்கள். இந்த கால சூழலிலே சீனா தொடர்பான விடயங்கள் இப்பொழுது உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. சீனா யாழ்ப்பாணத்துக்கு வந்து யாழ்ப்பாணம் ஊடக மையத்திலே தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து, தெற்கு அரசியலுடன் tamil மக்கள் இணைந்தமைக்கு அவர்கள் பாராட்டும் நன்றியும் தெரிவித்திருக்கிறார்கள். இது பூகோள அரசியலிலே பெரும் மாற்றத்தை பார்க்கிறது. அதே நேரத்திலே எதற்காக சீனா இந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவிக்க வேண்டும் என்கின்ற எண்ணங்களையும் தோற்றுவிக்கிறது. அந்த வகையிலே இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் அந்த விடயமே தரப்பட்டிருக்கிறது. பிரிக்கப்படாத இலங்கையை சீனா எப்போதும் ஆதரிக்கும், யாழ்ப்பாணத்தில் வைத்து சீன தூதுவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். பிரிக்கப்படாத ஒன்றுபட்ட இலங்கைக்குள் அனைத்து மக்களுக்கும் இளைஞர்களாக வாழ்வதை, அனைத்து மக்களும் இளைஞர்களாக வாழ்வதை சீனா எப்போதும் ஆதரிக்கும் என்று சீன தூதுவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் அங்கே தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பல்வேறு சந்தர்ப்பங்களிலே சீனா தன்னுடைய ஒத்துழைப்பை இலங்கைக்கு நல்காத விடயங்களையும் நாங்கள் இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். ஒன்று, உர கப்பல் ஒன்று வந்திருந்தது. அந்த உரக்கப்பலை பயன்படுத்தாமலே நாங்கள் திருப்பி அனுப்ப வேண்டிய நிலைமைக்கு வந்திருந்தது. ஆனால் அவற்றுக்கும் நாங்கள் பணம் செலுத்தியிருந்தோம். அதே போல புதுப்பிக்கக்கூடிய கடன்கள் ப புதுப்பிக்கப்பட வேண்டிய நேரத்திலே சீனா தன்னுடைய விருப்பத்தை இறுதியாக தெரிவித்த விடயங்களையும் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். இடதுசாரி அரசாங்கம் என இலங்கையை நாங்கள் பார்க்க மாட்டோம் என சீனா தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் இன்றைய உதயன் பத்திரிகையில் தரப்பட்டிருக்கிறது. வெளி விவகார கொள்கை மாறாது, நீண்ட விவாதத்துக்கு சீனா முற்றுப்புள்ளி என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே இடதுசாரி அரசாங்கம் அமைக்கப்பட்டுள்ளதா அல்லது அவர்களின் அரசியல் கொள்கைகள் என்ன என்பதை நாங்கள் பார்க்கவில்லை. இலங்கை எமது நட்பு நாடு, அது ஒன்றுதான் எங்களின் கொள்கை என யாழ்ப்பாணத்தில் வைத்து சீனாவினுடைய தூதுவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் அங்கே மிக முக்கியமான விடயமாக தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இந்தியா இலங்கை உறவு வலுவாகட்டும், சீன தூதுவருடைய விருப்பமும் அதுவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியா இலங்கை இடையிலான உறவு வலுப்பெற வேண்டும் என்று யாழ்ப்பாணத்துக்கு நேற்று மேற்கொ சுற்றுப்பயணம் மேற்கொண்ட சீன தூதுவர் தெரிவித்திருப்பதாகவும் அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே யாழ் பல்கலைக்கழகம் ஒத்துழைப்பதில்லை என சீன தூதுவர் தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடன் கல்வித்துறை ரீதியிலான செயற்பாடுகளை மேற்கொள்ள முயற்சிக்கும் போது பல்கலைக்கழக பிரதிநிதிகளிடமிருந்து எமக்கு போதிய ஒத்துழைப்புகள் கிடைப்பதில்லை என அவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே தொழிலதிபர் கிருபா நேற்று காலமானார் என்கின்ற செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே சபை முதல்வராக பிமல் ரத்நாயக்க என்கின்ற விடயம் பார்க்கப்படுகிறது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தின் சபை முதல்வராக செயற்பட இருக்கிறார். இவரின் தெரிவுக்கு அமைச்சரவையிலும் ஆதரவு தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. பிரசவத்துக்காக சேர்க்கப்பட்ட தாயும் சேயும் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். மருத்துவ தவறே காரணம் என உறவினர்கள் போராடி இருக்கிறார்கள். மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையிலே பிரசவத்துக்காக சேர்க்கப்பட்ட தாயும் வயிற்றில் இருந்த சிசுவும் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த வனஜா வயது இருபத்தெட்டு என்கின்ற இளம் தாயும் அவருடைய வயிற்றில் இருந்த குழந்தையுமே உயிரிழந்திருக்கிறது. இதற்கு மருத்துவ தவறு காரணம் என அங்கே சூழ்ந்திருக்கக்கூடிய உறவினர்களால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் அந்த இடத்திலே பதற்றம் ஏற்பட்டதாகவும் செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வாளுடன் அடாவடித்தனம் இளைஞர் மடக்கி பிடிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. சுழிபுரத்திலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. சித்த மருத்துவ பீடாதிபதியாக திருமதி விவியன் சத்தியசீலன் என சொல்லப்பட்டதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக சித்த மருத்துவ பீடத்தின் பீடாதிபதியாக சித்த வைத்திய கலாநிதி திருமதி விவியன் சத்தியசீலன் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்திய மீனவர்களை தடுப்பதில் உறுதி கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வெள்ளவெளியில் விபத்து, மூவருக்கு கடும் காயம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் வெள்ளவெளி சந்திக்கு அண்மையிலே நேற்று இடம்பெற்ற வாகன விபத்திலே மூவர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வன்னி மாவட்டத்துக்கு மேலும் ஒரு எம்பி என்கின்ற விடயம் பார்க்கப்படுகிறது. வன்னி தேர்தல் மாவட்டத்துக்கு ஐக்கிய மக்கள் சக்தி ஊடாக மேலும் ஒரு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் தலைமையிலான கட்சியிலிருந்தே இந்த எம்பி வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இது தேசிய மக்கள் சக்திக்கு பதில் வழங்குகின்ற ஒரு செயற்பாடா என்கின்ற கோணத்திலும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. காரணம், பதினெட்டு தேசிய பட்டியல் ஆசனத்திலே எந்த ஒரு முஸ்லிம் பிரதிநிதிகளும் இல்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கக்கூடிய நிலையிலே இப்பொழுது ஐக்கிய மக்கள் சக்தி தன்னுடைய தேசிய பட்டியலிலே ஒருவரை நியமித்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே புதிய அரசமைப்பை உருவாக்க ஆதரவு ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மஹிந்த ராஜபக்ஷ முன்மாதிரி தலைவர் என ரோஹித புகழாரம் என்கின்ற செய்தியாக ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. மஹிந்த ராஜபக்ஷ என்பவர் அவருக்கு முன்மாதிரியான தலைவர் என ஜனாதிபதி தேர்தலின் போது மஹிந்த அணியை கைவிட்டு ரணில் பக்கம் தாவிய அமைச்சர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்திருக்கிறார். மஹிந்த ராஜபக்ஷவை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த பின்னர் ஊடகங்களிடம் அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். மஹிந்த ராஜபக்ஷ எமக்கு தந்தை போல பலமாக இருப்பவர். மஹிந்த ராஜபக்ஷ அனைவருக்கும் முன்மாதிரியான தலைவர். எனவே நாம் எதிரணியிலிருந்து எமக்குரிய பொறுப்பை நிறைவேற்றுவோம் என குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை பொது தேர்தலிலே ரோஹித அபேகுணவர்த்தன களுத்துறை மாவட்டத்திலே சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இனவாதத்தை நிராகரிப்பதற்கே தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் ஆணை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்றுள்ள மக்கள் ஆணையினூடாக இனவாதம் மற்றும் சந்தர்ப்பவாத அரசியலும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இப்படியானதொரு ஆணை எந்த ஒரு கட்சிக்கும் கிடைக்கப்பெறவில்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மன்னார் இராணுவ முகாமிலே ஐநூறு பேருக்கு மேற்பட்டோர் தனிமைப்படுத்தலுக்குள்ளாகி இருக்கிறார்கள். அது குறித்த செய்தி நேற்றைய தினமும் நாங்கள் பத்திரிகைகளிலே பார்த்திருந்தோம். நேற்று முன்தினமும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அமைச்சரவையை கண்காணிக்க குழு ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதை தடுத்து நிறுத்தும் நோக்கிலே புதிய அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மக்கள் எதிர்பார்த்த விடயங்கள் இவைதான். ஆணைக்குழுக்கள் தேவையற்று நியமிக்கப்படுவதை விடுத்து இவ்வாறு உரிய முறையிலே அவர்களுக்கு பொறுப்பு வழங்கப்படுகின்ற போது அதனை அவர்கள் செய்கிறார்களா என்பதை பார்ப்பதற்கு ஒரு விசேட குழு நியமிக்கப்பட்டதானது ஒரு நல்ல விடயமாக பார்க்கப்படுகிறது. இருபத்தி ரெண்டு அமைச்சரவை இட அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே அவர்களை பார்ப்பதற்கு இவ்வாறான ஒரு குழு இருப்பது பாராட்டத்தக்க விடயம். அதிலே ஏதாவது ஒரு குழப்பம் விளைவிப்பவர்கள் உடனடியாக அதிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. ஒழுங்கமைப்பாளராக அஜித் பி பெரேரா என்கின்ற செய்தி கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. மக்கள் சக்தியின் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதம ஒழுங்கமைப்பாளர் பதவிக்கு களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா, காலி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஹஜன கருணாதிலக மற்றும் தேசிய பட்டியல் மூலம் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய சுஜீவ சேனசிங்க ஆகியோருடைய பெயர்கள் முன்மொழியப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மாவீரர் நாளுக்கு தயாராகின்ற சம்பூர் ஆலங்குளம் மக்கள் தொடர்பான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. மாவீரர் தினத்தை கார்த்திகை இருபத்தேழு முன்னிட்டு ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்ல சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே போல நாட்டிலே பல பாகங்களிலும் இருக்கக்கூடிய துயிலும் இல்லங்கள் துப்புரவு பணிகள் இடம்பெற்று வருவதையும் அவதானிக்க முடிகிறது. வடக்கு கிழக்கின் மாற்றம் உள்நோக்கமற்றதாயின் மகிழ்வு உதய கமன்பில தெரிவித்திருக்கிறார். அவருடைய கருத்துக்களை நாம் ஒரு கருத்தாக பார்க்காமல் இப்பொழுது விட ஆரம்பித்து விட்டோம். காரணம், அவருடைய பொய்யான அல்லது திரிவுபடுத்தப்பட்ட அறிக்கைகளால் மக்கள் மன உளைச்சலுக்குள்ளான விடயங்களை நாங்கள் இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். பலமுறை பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது tamil மக்கள் தெற்கு அரசியலுடன் இணைந்தமை மகிழ்ச்சி, யாழிலே சீன தூதுவர் கீசென் ஹாங் என்கின்ற ரீதியிலே அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. tamil மக்கள் தெற்கு அரசியலுடன் இணைந்தமை மகிழ்ச்சியான விடயம் என அவர் தெரிவித்திருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே பத்தாவது நாடாளுமன்றத்தின் கல் கன்னி அமர்வு நாளை ஜனாதிபதியும் கொள்கை பிரகடனம் உரை நிகழ்த்துவார் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தோராம் தேதி இந்த கன்னி அமர்வு இடம்பெறும் என முன்னதாகவே அறிவிக்கப்பட்டிருந்தது. மாவீரர் வாரம் நாளை ஆரம்பம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. tamil மக்களின் விடுதலை போராட்டத்திலே உயிர் நீத்த வீர மறவர்களை நினைவு கூறுகின்ற மாவீரர் தின அனுஷ்டிப்பு வாரம் நாளை வியாழக்கிழமை முதல் ஆரம்பமாக உள்ளது. விடுதலை போராட்டத்திலே ஈடுபட்டு தனது இன்னுயிரை போராட்ட களத்திலே ஆகுதியாக்கிய மாவீரர்களை நினைவு கூறுகின்ற தினமாக இந்த தினம் இருக்கிறது. எனவே உலகெங்கும் வாழக்கூடிய tamil மக்கள் இந்த நாளை மிகவும் புனிதமாக அனுஷ்டிப்பார்கள். அது குறித்து செய்திகளில் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. விவசாயிகளின் பிரச்சனைக்கு தீர்வு என அமைச்சர் லால்காந்த் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தின் மீது நாட்டு மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை மற்றும் அபிலாசைகளை சிறந்த முறையிலே நிறைவேற்றுவோம் என அவர் தெரிவித்திருக்கிறார். யாழ் சென்னை விமான சேவை இடைநிறுத்தம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் சென்னை இடையிலான விமான சேவை அலியான்சியர் விமான நிலையம் இடைநிறுத்தி இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே வங்காள விரிகுடாவிலே வலுவடைகின்ற தாளமுக்கம் தொடர்பான செய்தி தரப்பட்டிருக்கிறது. tamil மக்களின் ஆதரவை பெற்ற அனுர மாஜஜால வித்தைக்காரர் உதய கமன்பில தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மழையால் யாழிலே இரண்டு குடும்பங்கள் பாதிப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பல்வேறு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இனிவரும் இது தொடர்பான மேலதிக பதிவுகளிலே அவற்றை நாங்கள் பார்க்க முடியும். சபை தலைவராக பிமல், பிரதம கொறடாவாக நலிந்த என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. பத்தாவது பாராளுமன்றத்தின் சபை தலைவராக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நியமிக்கப்பட்டிருக்கிறார். பிமல் ரத்நாயக்க புதிய அரசாங்கத்தின் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் துறை, முகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராகவும் இருக்கிறார். வாளுடன் அட்டகாசம் சுழிபுரத்திலே இளைஞன் நையப்புடைப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரசவத்தின் போது தாயும் சேயும் மரணம். மன்னார் வைத்தியசாலையிலே சுய கவனீனம் காரணமாக இந்த உயிரிழப்பு இடம்பெற்றதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி அங்கே விரிவாக தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய விளம்பரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே திருமதி விவியன் சத்யசீலன் சித்த மருத்துவத்துறையின் பீடாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. அமைச்சரவையை கண்காணிக்க விசேட குழு நியமனம், அனுரவின் அடுத்த அடுத்த அதிரடி தீர்மானம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மாஃபியாக்களிடமிருந்து மக்களை பாதுகாப்போம் என அமைச்சர் சமரசிங்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ராஜாங்க அமைச்சர்களுக்கு அனுர அரசில் இடமில்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னைய அரசாங்கங்களிலே நடைமுறையில் இருந்து விலகி புதிய அரசாங்கம் ராஜாங்க அமைச்சர்களை நியமிக்க மாட்டாது. ஆனால் அதற்கு பதிலாக இருபத்தாறு தொடக்கம் இருபத்தெட்டு பிரதிநிதிகளை, அதாவது பிரதி அமைச்சர்களை ஓரிரு நாட்களிலே நியமிக்கும் எனவும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் சலுகைகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக திட்டமிடப்பட்டு வருகிறது. அது சார்ந்த விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. தேங்காயினுடைய விலை உயர்வடைந்து செல்கிறது. இதனால் மக்கள் பெரும் சிரமங்களை சந்திக்கிறார்கள். எனவே புதிய அரசு இதனையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அனுரவின் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு தமிழர்கள் வாக்களித்ததை பாராட்டுகிறது சீனா என்கின்ற விடயம் ஏற்கனவே நாங்கள் பார்த்த விடயம். தேர்தல் முடிவுகள் இனங்களிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான குறியீடு எனவும், இலங்கையுடன் பொருளாதார ரீதியிலே உறவை சீனா வலுப்படுத்தும் எனவும், இந்திய விஜயத்தின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு செல்வதற்கும் வாய்ப்பு என்கின்ற விடயமும் யாழ்ப்பாணத்தில் வைத்து சீன தூதுவரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே tamil சமூகம் சரியான முடிவை எடுத்துள்ளது. யாழ் மாவட்டத்திலே தேசிய மக்கள் சக்தி அதிகூடிய வாக்குகளை பெற்றிருப்பது tamil மக்கள் பரந்துபட்ட அளவிலே சிந்திப்பதை காட்டுகிறது. இது இனங்களுடைய ஒற்றுமையையும் பன்முகத்துவத்தையும் ஏற்படுத்துகின்ற ஒரு குறியீடு என அவர் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் இதன் பின்னணியிலே பல விடயங்கள் இருக்கிறது. ஒன்று, tamil மக்களினுடைய பிரதிநிதிகள் மீதான ஒரு அவநம்பிக்கை இதற்கு காரணமாக இருந்தது. காரணம், அவர்கள் பல துண்டுகளாக உடைவடைந்திருந்தார்கள். யாருக்கு இதிலே வாக்களிப்பது என்கின்ற குழப்பம் மக்கள் மத்தியில் இருந்தது. அதே நேரத்தில் தெற்கை பொறுத்தவரையிலே அனுர அரசாங்கமானது தோல்வியடையுமாக இருந்தால், அனு அனுரவனுடைய கட்சி தோல்வியடையுமாக இருந்தால் பெரும்பான்மையை கொண்டு அனுர ஜனாதிபதி என்கின்ற பதவியிலிருந்து நம்பிக்கை இல்லாத பிரேரணை மூலமாக மாற்றப்படலாம் என்கின்ற அச்சம் மக்கள் மத்தியில் இருந்தது. இந்த இரண்டு காரணங்களும் இதற்கு மிக பிரதான காரணமாக இருந்தது. ஆனால் வடக்கு மக்களை சாதாரணமாக நினைத்து விட முடியாது.
முக்கியமான நேரங்களிலே முக்கியமான முடிவுகளை சரியாக எடுத்து விடுவார்கள். கணினி அமைப்பிலே கோளாறு, உரமானியம் வழங்க தாமதம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரதி அமைச்சர்கள் நாளை பதவியேற்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே இலங்கையை நிறுத்த வேண்டும், தொடர்ந்தும் அழுத்தம் கொடுப்போம் கஜேந்திரகுமார் என்கின்ற விடயமாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. யுத்தம் முடிவடைந்தது இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு. இன்று வரை அவ்வாறான கருத்து தொடர்ச்சியாக அவர்களால் பேசப்பட்டு வருகிறது. ஆனால் அந்த விடயத்தில் எந்தவித முன்னேற்றத்தையும் நாங்கள் காண முடியாமலும் இருக்கிறது. குழந்தை பிரசவிக்க சென்ற தாயும் செய்யும் திடீர் மரணம், மன்னார் வைத்தியசாலையிலே சம்பவம், உறவினர்கள் பொதுமக்கள் கூடியதால் பதற்றம் என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே சஜித் கட்சிக்குள் பெரும் குழப்பம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. தேசிய பட்டியலிலே ரஞ்சித் மத்தும பண்டார என்கின்ற விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. சபாநாயகராக நிகால் கலபதி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே I M F உடன் செயற்பட தயார் என சீன தூதுக்குழுவிடம் ஜனாதிபதி அனுர உறுதி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. யாழ் சென்னை விமான சேவையை இடைநிறுத்திய அலியான்ஸ் ஏர் நிறுவனம் தொடர்பான விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணத்தின் தொழிலதிபர் கிருபாலனஸ் அதிபர் காலமானார் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. குறித்த நண்பருக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுடைய உறவினர்கள் இந்த துன்பத்திலிருந்து ஒரு அளவிலேனும் மீளுவதற்கு இறைவனுடைய ஆசி இருக்க வேண்டும் எனவும் இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறோம். அதே நேரத்திலே தேசிய பட்டியல் ஆசனம் தினேஷுக்கு வழங்க கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதிய ஜனநாயக முன்னணிக்கு கிடைத்துள்ள தேசிய பட்டியல் ஆசனத்திலே ஒன்றை தினேஷ் குணவர்த்தன தலைமையிலான பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணிக்கு வழங்க வேண்டும் எனவும், ஆனால் அதற்கு தினேஷ் குணவர்த்தன நியமிக்கப்படக்கூடாது என எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருவதாகவும் செய்திகளிலே குறிப்பிடப்படுகிறது. சஜித்தின் எம்பிக்கு சுடலை ஞானம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய பாராளுமன்றம் கூடியதன் பின்னர் உறுப்பினர்களுடைய சிறப்புரிமையை நீக்குவதற்கான தனிப்பட்ட உறுப்பினர் பிரேரணையை கொண்டு வர உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் தெரி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து அங்கே செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே சிலிண்டர் வெற்றி பெறாவிடால் நாடெங்கும் சிலிண்டர்கள் வெடிக்கும் என்கின்ற ஒரு கருத்தை முன்னாள் ஜனாதிபதியும் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுமாக இருக்கக்கூடிய நாங்கள் பெயரிட்டு நாங்கள் சொல்லக்கூடிய நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து காப்பாற்றியவர் என சொல்லப்படக்கூடியவர் அவர் இவ்வாறு ஒரு கருத்தை தெரிவு செய்து தெரிவித்திருந்தார். அதாவது நாம் வெற்றி பெறாவிடால் நாடு முழுவதிலும் சிலிண்டர் வெடிக்கும் என தெரிவித்திருந்தார். ஆனால் வெடித்து சிதறும் கேஸ் சிலிண்டர் தேசிய பட்டியலால் பெரும் பூகம்பம் என்கின்ற ஒரு செய்தி அங்கே குறிப்பிட்டு காட்டப்படுகிறது. கட்சிக்குள்ளே பாரிய முருகல் நிலைமை இருப்பதாக சொல்லப்படுகிறது. ரவி கருணாநாயக்கவே வெளியேற்றுகின்ற ஐக்கிய தேசிய கட்சி என்கின்ற செய்திகளும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் தீர்மானத்தை மீறி புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்புரிமையை ரவி கருணாநாயக்க பெற்றுக்கொண்டமையால் அவரின் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்புரிமையை ரத்து செய்ய தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே அவருடைய வீட்டுக்கு பலத்த பாதுகாப்பும் அங்கே தாக்குதல் நடக்கலாம் என்கின்ற அச்சமும் வெளியிடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பாராளுமன்றம் செல்ல முன் முள்ளிவாய்க்காலிலே அஞ்சி அஞ்சலி செலுத்திய சத்திய பிரமாணம் செய்திருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தொடர்பான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. புதிய எம்பிக்களுக்கு பொருளாதார சிக்கல், கொழும்பில் தங்கக்கூட வசதி இல்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டதான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இலங்கையை கொண்டு செல்வோம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அறிவித்திருக்கிறார். சீன தூதர் பருத்தித்துறைக்கு சென்றிருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. கஜேந்திரகுமார் எம்பி நேற்று காலை முள்ளிவாய்க்காலிலே சத்திய பிரமாணம் செய்து கொண்டதான செய்தி பார்க்கப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்றிணைய விரைவில் பேச்சு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழர்களின் ஆதரவை பெற்று வரலாற்றிலே இடம் பிடித்த அனுர உதய கம்மன்பில புகழாரம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. சபை முதல்வராக பிமல் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சுமந்திரன் முதலமைச்சராக ஸ்ரீதரன் எம்பி விளக்கம் என்கின்ற செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. வடக்கின் முதலமைச்சராக சுமந்திரன் பொருத்தமானவர், மத்திய குழுவிலே கூறிய ஸ்ரீதரன் என்கின்ற தலைப்பில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை பத்திரிகையிலே வெளியாகி இருக்கக்கூடிய இலங்கை செய்தியை இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் முற்றாக மறுத்துள்ளார் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்த வேண்டும் புதிய நீதி அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மன்னாரிலே அதிர்ச்சி சம்பவம், பிரசவத்தின் போது தாயும் சேயும் பலி, வைத்தியசாலையின் கவன இனம் என குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே முஸ்லிம் மக்களின் உணர்வுகளை அனுர அரசு புரிந்து கொள்ளவில்லை என இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. யாருமே முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படவில்லை. அது தேசிய பட்டியலால் மாத்திரமல்ல, மக்களாலும் தெரிவு செய்யப்படவில்லை. எனவே அவ்வாறு மக்களால் தெரிவு செய்யப்படாதவர்களுக்கு தேசிய மக்கள் சக்தி எவ்வாறு ஆசனத்தை கொடுக்க முடியும் என்கின்ற கேள்விகளும் ஒரு புறம் எழுப்பப்படுகிறது. அதே நேரத்திலே தேசிய பட்டியலில் கொடுத்திருக்கலாம் என்கின்ற விடயங்களும் சொல்லப்படுகின்றன. எனவே இதற்கான சரியான விளக்கம் மிக விரைவிலே வெளிவரும். இந்த செய்திகளோடு இன்று நாம் விடைபெறப் போகிறோம். விடைபெறும் நான் ஹோஸ்ட், என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.